தம்பி நின்றா கூட போ.
பாஸ் பாஸ் ஆனதுனால
பாஸ் பண்ணவங்கள கல்வி அமைச்சர் சந்திக்கணும்.
மினிஸ்டர் பாபு.
மைக்கடி.
நான் சிவந்தாகுளம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என் பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக, அதாவது வருஷம் வருஷம் என்எம்எம்எஸ், அதாவது தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு ஊக்கத்தொகை அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அதாவது நிறைய மாணவருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த எக்ஸாம் எழுதுனா அதில் பாஸ் ஆன பிள்ளைங்களுக்கு வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரை மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வழங்கப்பட்டு வருகிறது அரசாங்கம் மூலம். அதில் பாஸ் ஆகிற பிள்ளைங்களுக்கு நான் ஃப்ளைட்டில் கூட்டு போகணும்னு வாக்கு கொடுத்துருந்தேன். அதை நிறைவேற்றும் விதமாக இன்னைக்கு நாங்கள் சென்னை செல்ல இருக்கிறோம். அதில் பாஸான மாணவி வந்து எம் கோகிலா, மாணவன் வந்து ஆல்வின் நிஷாந்த். இருவரையும் சென்னைக்கு அழைத்து செல்கிறோம்.
நான் வந்து மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி சிவந்தாக்குளத்தில் படிச்சுட்டு இருக்கேன். அங்கே வந்து எயித்தில் என்எம்எஸ்ங்கிற ஒரு டெஸ்ட் உண்டு. அதில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து ஃப்ளைட்டில் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சென்னை போயிருக்கேன், ஆனால் ஃப்ளைட்டில் போனது கிடையாது. மேம் வந்து என்னை கூட்டு போகிறது மற்ற பிள்ளைங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்குது. அதனால் மேம்க்கு ரொம்ப thank பண்ணுறேன்.
நான் வந்து சிவந்தாகுளம் ஸ்கூலில் படிக்கிறேன். என்எம்எஸ் எக்ஸாம் நடந்ததுனால அதில் செலக்ட் ஆனதுக்கு மேம் வந்து என்கரேஜ்மெண்ட்டாக சென்னை கூப்பிட்டு போகிறாங்க. இது வரைக்கும் ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். அதுக்காண்டி மேம்க்கு thank.